ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். தியானம் செய்வதற்கு முன்னால் உன் மனதிலுள்ள கெட்ட எண்ணங்கள், ஆசைகள் முதலான சகல அழுக்குகளையும் அலம்பிச் சுத்தப்படுத்திவிட்டதாக பாவனை செய்து கொண்டு அதன் பிறகு பகவானை அவ்விடத்தில் எழுந்தருளப் பண்ணுவேன். நீங்களும் அவ்வாறு செய்யுங்கள் என்று ராமகிருஷ்ணர் தமது சாதன நாட்களைப் தியான காலங்களிடம் உன் மனது அங்குமிங்கும் ஓடாமல் இருக்கும்படி பகவானின் பாதாரவிந்தங்களோடு பட்டுக்கயிற்றால் கட்டப்பட்டிருப்பதாக நினைத்துக்கொள்.
பற்றி சிஷ்யர்களிடம் கூறுவார்.
ஏன் பட்டுக்கயிற்றால் கட்டப்பட வேண்டும் என்ற சந்தேகம் எழலாம். பகவானது பாதாரவிந்தங்கள் வெகு மிருதுவானவை. மற்ற கயிற்றால் கட்டினால் புண்ணுண்டாகிவிடும். தியான கிரமத்தில் புதிதாக முயலபவனுக்குச் சிற்சில வேளைகளில் யோக நித்திரை எனப்படும் ஒருவித தூக்கம் உண்டாகும். அப்போது அவனுக்கு ஏதாவது ஒரு திவ்ய தரிசனம் உண்டாகும். மனத்தின் ஆட்டங்களெல்லாம் அடங்கிய பிறகு கும்பகம் உண்டாகிறது. அதாவது சுவாச பந்தனம் ஏற்படுகிறது. பக்தி யோகத்தின் மூலமாயும் கும்பகம் உண்டாகும். அதாவது தீவிர பக்தியாலும் சுவாச பந்தனம் ஏற்படும். ஆழ்ந்த தியானம் செய்வதனால் தியானமூர்த்தியின் உண்மை சுபாவம் வெளியாகும். அது பக்தனுடைய உள்ளத்தில் நன்றாய் பதியும். தியானத்தில் முதிர்ந்தவனுக்கு முக்தி வெகு சமீபம் என்பது ஒரு பழமொழி. தியானத்தில் ஒரு மனிதனுக்கு எப்போது முதிர்ச்சி உண்டாகிறது தெரியுமா? அவன் தியானத்துக்கு உட்கார்ந்தவுடன் திவ்ய தேஜஸ் அவனை சுற்றி கொள்கிறது. அவனுடைய ஆத்மா இறைவனுடன் கலந்து கொள்கிறது. ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது இந்திரியங்கள் எல்லாம் சக்தியற்று கிடக்கின்றன. வெளிக்கதவு பூட்டப்பட்டாற் போல மனம் உள்ளேயே அடங்கிவிடுகின்றது. சப்த, ஸ்பரிச, ரூப, ரச, கந்தங்கள் ஆகிய பஞ்சேந்திரியங்களின் விவகாரங்கள் தோன்றாமல் வெளியே கிடக்கின்றன. முதலில், அதாவது தியானத் தொடக்கத்தில் கட்புலனாக கூடிய பொருள்கள் மனத்தின் முன்னர் எழுகின்றன. ஆனால் ஆழ்ந்த தியானத்தில் அப்பொருள்கள் தோன்றுவதில்லை. தள்ளி கதவு மூடப்பட்டாற் போல புறம்பே கிடக்கின்றன. சுகானுபவத்தை அடைய நீ கடைபிடிக்கும் மார்க்கம் எதுவாகவிருந்தாலும் மனம் முற்றிலும் சக்தியை அடைந்தாலொழிய யோகமானது சித்திக்காது. மனம் எப்போதும் யோகியின் வசப்பட்டிருக்கும். யோகி ஒருபோதும் மனத்தின் வசப்பட்டு இருக்க மாட்டான். ஓம் சக்தி.